இந்துக்களை சீண்டிய திமுக போன் போட்ட ஸ்டாலின் கடைசி நேரத்தில் வெளியான வீடியோ. திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இந்து மதத்தை இழிவுபடுத்தாமல் மேடை பேச்சு முடிப்பது இல்லை. ஆ ராசா, பொன்முடி, உதயநிதி என அனைவரும் சமீபத்தில் இந்து மதத்தை இழிவுபடுத்தி வந்தனர். அந்த வரிசையில் தற்போது சேலம் நாடாளுமன்ற எம்பி Selvaganapathy பேசியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அண்மையில் சேலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக எம்பி Selvaganapathy இந்து மத வழிபாட்டு முறையை இழிவுபடுத்தும் வகையில் பேசினார். கோயில்களில் கடவுள்களுக்கு வழிபாடு நடத்தப்படும் போது மேற்கொள்ளப்படும் சடங்கு சம்பிரதாயங்களை கிண்டல் செய்வது போல பேசிய அவர், நான் சொன்னது எனக்கு புரியாது, உனக்கும் புரியாது என கேலி செய்தார். கோடிக்கணக்கான பேர் புனிதமாக கருதும் வழிபாட்டு மந்திரங்களை இழிவுபடுத்துவது போலவும் பேசினார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. ஒரு மதத்தின் வழிபாட்டு முறையை எம்பி ஒருவர் கேலி கிண்டல் செய்யலாமா, இந்து மக்களின் மத உணர்வை புண்படுத்தலாமா என்று கேள்விகளை பலரும் எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் நேரடியாக செல்வ கணபதிக்கு போன் செய்து அட்வைஸ் செய்ததாக கூறப்படுகிறது. தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் இப்படி மேடையில் பேசினால் சிக்கல் திமுகவுக்கும் என்றும் இந்துக்கள் ஒற்றுமையாக இருந்து திமுகவுக்கு பதில் கொடுக்க வேண்டும் என சமூக வலைதளங்களில் நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
தேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். சிவாய நம ஓம் சிவாய வசி ஓம் சிவ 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 ஓம். ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வஜமான்ய சுவாகா. இப்ப நான் சொன்னது எனக்கும் புரியாது, உனக்கும் புரியாது. தேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். சிவாய நம ஓம் சிவாய வசி ஓம் சிவ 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 ஓம். ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வஜமான்ய சுவாகா. இப்ப நான் சொன்னது எனக்கும் புரியாது, உனக்கும் புரியாது. தேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். சிவாய நம ஓம் சிவாய வசி ஓம் சிவ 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 ஓம். ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வஜமான்ய சுவாகா. இப்ப நான் சொன்னது எனக்கும் புரியாது, உனக்கும் புரியாது.